ஒரு இந்திய அளவுல ஒரு அணி திரட்டல் நடக்குது. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கடியா மாறும்னு நினைக்கிறீங்க?
என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா ஆட்சியில இருக்கும்போது, அதிகாரத்துல இருக்கும்போது இந்திய உரிமைகள்னு வேண்டாம், தமிழக உரிமைகளுக்காக திமுகவினுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படின்னு எடுத்து பார்த்தா ரொம்ப வீக்கா இருக்கு. ஓப்பனிங் ரிமார்க்க ஒரு இரண்டு விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். அதாவது காவேரி தீர்ப்பாயம் 1990 அமைக்கப்பட்டு பிப்ரவரி 5, 2007 ஆண்டு காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று உத்தரவு வருகிறது. எப்போ? 2007 ஆண்டு. அப்போ இங்க திமுக ஆளும் கட்சி, மத்தியில காங்கிரஸ் ஆளும் கட்சி. 8 ஆண்டுகள் ஆட்சியிலிருந்தும் அந்த மேலாண்மை வாரியத்தை அமைக்கவே முடியல அவர்களால. 2018 ஜூன் 1ஆம் தேதி தான் அமைக்கப்பட்டது. இது எதுக்கு சொல்றேன்னா, 2004 திமுக தயவு இல்லைன்னா யூபிஏ சர்க்காரே அங்க இயங்க முடியாது. இவங்க வந்து நான் இப்ப வாபஸ் வாங்குறேன்னா அன்றைக்கே அரசு கவிழ்ந்து விடும். அந்த மாதிரி ஒரு நிலையில கூட தமிழகத்தின் உரிமைகளுக்காக இவங்க எப்பயுமே போராடலன்றது சுட்டி காட்டுறதுக்காக. இரண்டாவது, முல்லை பெரியார் விஷயத்துல, அதாவது 136 அடி இருக்கக்கூடிய அணையை 142 அடிக்கு உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி 27, 2006 ஆண்டு உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பு வருது, ஒத்திசைவு வருது. உடனடியாக கேரளாவில் அப்போது இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் மாநில சட்டசபையில் ஒரு சட்டத்தை இயற்றி 142 அடிக்கு உயர்த்த மாட்டோம்னு முரண்டு பிடிக்கிறாங்க. அப்போ இங்க திமுக ஆட்சியில இருந்த போதும், கேரளால காங்கிரஸ் ஆட்சியில இருந்த போதும், மத்தியில காங்கிரஸ் ஆட்சியில இருந்த போதும் தமிழகத்திற்கு தேவையான ஒரு தீர்வை இவர்களால் பெற்றுத்தர முடியவில்லை அப்படின்றதும் அடிக்கோலிட்டு காட்டுகிறார். மூன்றாவது, டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து முதல்வராக இருக்கார். அங்க தேர்தல் வரும்போது மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு வாய்ஸ் கால்ல அரவிந்த் கெஜ்ரிவாலே பேசி ஒரு மெசேஜ் அனுப்புறார். தமிழகத்திலிருந்து வந்து டெல்லி யூனிவர்சிட்டியில 500 இடங்களை அவங்க இடத்தை பறிச்சிடுறாங்க, இதை நீங்க வந்து ஒழிக்கணும்னா எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற ஒரு பிரச்சாரம். அதாவது இங்கிருந்து மாணவர்கள் சென்டம் வாங்கக்கூடிய மாணவர்கள்லாம் டெல்லியில இருக்கக்கூடிய டாப் பல்கலைக்கழகங்கள்ல, குறிப்பா ஸ்ரீராம் காலேஜ் மாதிரியான இடத்துல ஒரு 20 இடங்கள் 30 இடங்கள் வாங்கிடுறாங்கன்னு ஒரு பிரச்சனை வரும்போது தமிழர்களுக்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் குரல் கொடுத்தார். அப்போ இங்க முதல்வராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இவங்க வந்து இந்த மொழி பிரச்சனை, டீலிமிட்டேஷன், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைகளுக்கு இவ்வளவு பேசக்கூடிய முதல்வர் அவர்கள் பாலாறு விஷயத்திலோ, காவேரி விஷயத்திலோ, முல்லை பெரியார் விஷயத்திலோ ஒரே ஒரு முறை பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய முதல்வர்கள் கிட்ட பேசியிருப்பாரா? அப்ப தமிழக உரிமைகள், உண்மையான உரிமைகள், உண்மையான பிரச்சனைகளுக்கு எந்த குரலுமே கொடுக்காம மௌனம் காத்துக்கிட்டு சமீபத்திலங்க கேரளாவில இருந்து கழிவுகள் வந்து கோயம்புத்தூர்ல கொட்டப்பட்டது. அப்புறமா அரசாங்க ரீதியாக அதுக்கு தீர்வு ஏற்படுது.
இப்ப நீங்க சொல்வது
ஒரு முதல்வராக அதற்கு ஒரு கண்டனம் கூட நீங்க தெரிவிக்கவில்லை.
இல்ல இப்ப சூர்யா, இது பாயிண்ட் என்னன்னா அகில இந்திய அளவில் ஒன்று திரட்டுறாங்க.
ஏன் கண்டனம் தெரிவிக்க? இந்த விஷயம்
இந்த வியூகம், இந்த திட்டம் என்ன எப்படி இருக்குன்னு?
இந்த திட்டத்துல உதாரணம் நான் சொல்றேன். 2021 ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஆன உடனே 12 மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்றால், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு தாங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கடிதத்தை எழுதுகிறார். 2021 எழுதின 12 சிஎம்ஸ்ல ஒரு சிஎம் கூட, ஒரு முதல்வர் கூட இவருக்கு வாபஸ் கடிதம் நாங்கள் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தருகிறோம் எழுதவே இல்லை. அப்படியே அவர் வந்து முயற்சியை கைவிடலை. 2024ஆம் ஆண்டு 8 முதல்வர்களுக்கு, 8 மாநில முதல்வர்களுக்கு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், அதற்கு நீங்கள் உதவ வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்ற கடிதம் எழுதுகிறார். அந்த 8 முதலமைச்சர்கள்ல ஒருவர் கூட இவருக்கு ஆதரவோ பதில் கடிதமோ கூட அனுப்பவில்லை. அப்போ நீங்க எந்த அளவுல நீங்க அணி திரட்ட போறீங்க? அப்போ நீங்க அணி திரட்டுறீங்கன்னா காங்கிரஸ் மீறி நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு சக்தி, நான் தான் எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறோம், காங்கிரஸ் வந்து செயலிழந்து விட்டது அப்படின்ற ஒரு கருத்து வைக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது.
உங்களுக்கு எதிராக இப்ப NEP தொடர்பா அதுல இருக்கிற பாதகங்கள் தொடர்பா சமஸ்கிருத திணிப்பு அதுக்குள்ள இருக்கும்ன்றதோ, தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பா இல்ல இத பேசுகிற போது அகில இந்திய அளவுல ஆதரவு கிடைக்காதுன்றீங்களா?
மிகப்பெரிய முரண், மிகப்பெரிய முரண் கிடைக்கவே கிடைக்காது. ஏனென்றால் புதிய கல்விக் கொள்கையை 33 மாநிலங்களும் ஏற்றுவிட்டது, தமிழகம் மட்டும்தான் ஏத்துக்கல. ஏற்கனவே ஏத்துக்கிட்டு மாநிலம், உதாரணமா காங்கிரஸ் ஆளுகின்ற கர்நாடகா, அவங்க கிட்ட போய் நீங்க என்ன கேட்பீங்க? அவங்க தான் ஏத்துக்கிட்டு ஆல்ரெடி சிஸ்டம்குள்ள வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே
காங்கிரஸ் ஆளுகின்ற இமாச்சல் பிரதேஷ், மம்தா பானர்ஜி அவர்கள் ஆளுகின்ற வெஸ்ட் பெங்கால், இது ஆம் ஆத்மி கட்சி ஆளுகின்ற பஞ்சாப், இவங்க எல்லாமே புதிய கல்விக் கொள்கையை என்றைக்கோ ஏத்துக்கிட்டாங்க.
சரி புகாரி
ஏத்துக்கிட்ட விஷயங்களை நீங்க போய் மறுக்குன்னா அவங்க பதில் கடிதம் கூட எழுதாதவர்கள்கிட்ட கொள்கை ரீதியான ஒத்திசைவு எப்படி கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க? இது வெறும் நாடகமா மட்டும்தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
புகாரி, இப்போ நீங்க பொலிட்டிக்கல் கணக்கெல்லாம் விட்டுருங்க, தங்கள் மாநில நலன் தங்க கட்சி நலன் சார்ந்து கூட திமுக சொல்றதை கேட்க மாட்டாங்களா?
அதான் இந்த மாதிரி நடைமுறையில நடக்காத விஷயங்களை வச்சு கனவு கண்டு கண்டே ஆட்சி எல்லா மாநிலத்திலையும் போயிடுச்சு. இன்னும் கனவு கண்டுட்டே இருப்பீங்கன்னா கனவு கண்டுட்டே இருங்க. உதாரணம் சொல்றேன், இவர் சொல்றாரு சித்தராமையா வேணான்ட்டாரு அப்படின்றாரு. மேல இருந்து பிரஷர் கொடுக்குறாங்க, சும்மா சொல்லுப்பா நீ என்ன அமல்படுத்துவா போறேன்னு சொல்றாங்க, சொல்லிட்டு போறாரு.
அவர் எதுக்காக சொன்னாருன்னு இவருக்கு எது
ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேங்க. அரசாங்க ரீதியா ஏதாச்சும் உத்தரவு போட்டிருக்காரா? சும்மா சொன்னதுன்னா 1000 விஷயங்கள் 1000 பேர் சொல்லுவாங்க, நடைமுறையில எதிர்த்திருக்காரா?
நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன் சூர்யா, சும்மா சொல்லுப்பா அமெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படி அதுதானே சார்.
அப்படிதான், அதுதான் இவங்க கூட்டணியா அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதான் பிரச்சனை.
ராகுல் காந்தி கடந்த முறையே இந்திக்கு எதிராக பேசிட்டாரு, கிட்டத்தட்ட திமுக ஸ்டாண்ட்ல பேசினார், இந்தி திணிப்புக்கு எதிராக பேசினார்.
எந்த ஸ்டாண்டுமே எடுக்கலங்க அவங்க. பொதுவா நான் தான் சொல்றேனே, நடக்கு இப்ப நீட் வந்து கிட்டத்தட்ட 2016 வந்தது, இப்ப வந்து 8-9 வருஷம் ஆயிடுச்சு. இப்பதான் புரிஞ்சிருக்காங்கன்னா நான் தான் மீண்டும் சொல்றேனே, நீட் நடைபெறும் முறையில தான் அவர்களுக்கு பிரச்சனையே தவிர தமிழகத்துக்கு இருக்கிற மாதிரி நீட்டே வேணாம்னு எந்த மாநிலமும் சொல்லவே இல்லை.
நீட்ல
அது வந்து எப்படி அழகா திருச்சி சொல்றாங்க பாருங்க, எல்லா மாநிலமும் புரிஞ்சுக்கிச்சு, எல்லா மாநிலமும் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு இருங்க முடிச்சிடுறேன்.
சரி, ஏன் எதிர்த்தோம்? ஏன் எதிர்த்தோம்னா
இப்போ அடுத்தது காங்கிரஸ் கட்சி டீலிமிட்டேஷன் பத்தி பிஜேபியை பார்த்து குறை வைக்கிறதா இருக்கிறதுலே உலகமகா காமெடின்னு சொல்லுவேன் நான். அதாவது டீலிமிட்டேஷன் வரையறையை வகுத்தவர்கள் இதற்கு முன்பு 2 முறை செய்த காங்கிரஸ் கட்சியினர். இப்ப பிஜேபி வந்து அதையே ஃபாலோ பண்ணிடுவாங்க, அதை நாங்க எதிர்க்கிறோம்னா நீங்க வரையறுத்த முறைதான்.
இது வந்து
இப்ப அதை நீங்க வரையறுத்த முறையை நாம பண்ணுவோம்னு சொல்ல போறதுல அதற்கான பூர்வாங்க
இந்த
இல்ல.
பணிகள் கூட இன்னைக்கு வரைக்கும் ஆரம்பிக்கப்படவில்லை.
இல்ல அரசியல்ல சூர்யா.
இல்ல.